சில பேருக்கு மருந்து சாப்பிட்டுட்டே இருந்தாலும் அந்த வலி இருந்துகிட்டே இருக்கும். ஆபரேஷன் பண்ணி முடிச்சாலும் அந்த வலி இருந்துகிட்டே இருக்கும். பிரியமானவர்களே, இந்த பாயிண்ட்டை நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க. உங்களுக்கு உங்களோட மருத்துவர் ஒரு விஷயத்தை டயக்னோஸ் பண்ணிட்டாரு, நோயை மருந்தும் கொடுத்துட்டாரு, ஆனாலும் சரியானதுக்கு அப்புறம் அந்த வலி தொடர்ந்துகிட்டே இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க அதை அனுபவிச்சு தான் போகணும் அப்படிங்கிறது தான் உங்களோட கர்மா. இதுல இருந்து யாரும் தப்பிக்கவே முடியாது. இதை நான் ஒரு ரெண்டே ரெண்டு எக்ஸாம்பிள்ல சொல்லிடுறேன், யாரும் தவறா எடுத்துக்காதீங்க. ரெண்டு பேர்த்துக்கு இந்த புற்றுநோய் வந்துச்சு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர்களுக்கும் ரமணர் அவர்களுக்கும் ஆப்ரேட் பண்ணி ரிமூவ் பண்ணாங்க. ரமணர் அவர்களுக்கு, ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு அந்த நோய் இருந்துச்சு. பாருங்க, எவ்வளோ பெரிய மகான்கள், அவங்களே அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நான் இதை அனுபவிச்சு இந்த பிறவியில போகணும் அப்படின்னு இருக்குதுன்னு இருக்கிறாங்க. ஸோ அதனால எப்பெல்லாம் நமக்கு நோய் வருதோ மனசும் உடம்பு பதறும். ஆனா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இது என்னை விட்டு போகுது, இதை நான் அனுபவிச்சு கழிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தை, அந்த விழிப்புணர்வு நீங்க மனசுல வச்சுட்டீங்கன்னா.